Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சங்கடஹர சதுர்த்தி என்பது சங்கடங்களை தீர்க்கும் நல்ல நாளாகும். நம் வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள், அதாவது துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய விரத நாள் தான். முழு முதற் கடவுளான விநாயகர் முதன் முதலில் அன்னை பார்வதி தேவிக்கு உபதேசித்து விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம். இன்று தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் எப்படி விநாயக பெருமானை வழிபட்டு கடன்களை நிவர்த்தி பெற செய்வது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுக்லபட்சம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை வர சதுர்த்தி என்று சொல்லுவார்கள். இந்த சதுர்த்தியில் சந்திரனை தரிசிப்பதும் நான்காம் நாள் பிறையை தரிசிப்பதும் கெடு பலன்களை கொடுக்கும் என்பது முன்னோர்கள் வாக்கு. ஆனால் இன்று கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தியில் வரக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி என்பார்கள். இந்த நாளில் சந்திரனை தரிசிப்பதும் விநாயகருக்கு விரதம் இருந்து மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும் வேண்டிய வரங்களை கொடுக்கும். தீராத கடன்கள் தீர்ந்து நம் சங்கடங்கள் மறைந்து நிம்மதியான வாழ்க்கை அமைய சித்திரை மாதம் துவங்கிய முதல் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு இந்த மந்திரங்களை சொல்லி விரதம் இருந்து வழிபடுங்கள். காலையிலேயே எழுந்து நீராடி குளித்து முடித்து சுத்தபத்தமாக விநாயகருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் அனைத்தையும் தயார் செய்து படைத்து வழிபட வேண்டும். முழு நாள் உபவாசம் இருப்பது ரொம்ப விசேஷமானது. முடியாதவர்கள் பால் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விநாயகரை அருகம்புல்லால் அலங்கரித்து மாலை சாற்றி வெள்ளெருக்கு மாலையும் கோர்த்து சாற்றி வையுங்கள். சுண்டல், அப்பம், பழங்கள், மோதகம், விநாயகர் பொங்கல், கொழுக்கட்டை, சித்ரான்னங்கள் என்று விநாயகருக்கு பிடித்த பொருட்களை தயார் செய்து படையுங்கள். இப்போது நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை சொல்லி பூஜைகளை துவங்குங்கள். உன்னை நினைத்து பூஜைகளை துவங்குகிறேன். தடை ஏதும் இல்லாமல் நல்லபடியாக பூஜையை நடத்தி கொடுக்குமாறு வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தின் பொருள்தான் இது. சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரஸன்ன வதனம் தியாயேத் ஸர்வவிக்ன உபசாந்தயே. அருகம்புல்லை கொண்டு அர்ச்சனை செய்து விநாயகர் அகவல், விநாயகர் புராணம் போன்றவற்றை படித்து விநாயகரை மனதில் நிறுத்து பூஜை செய்ய வேண்டும். கடன்கள் தீருவதற்கு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரித்து கற்பூர ஆரத்தி காண்பியுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லித்தான் சந்திரன் தான் செய்த செயலில் இருந்து விநாயகரிடம் பாவ விமோச்சனத்தை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. தவம் காரணம் காரண காரணாநாம் க்ஷமஸ்வ மே கர்வ க்ருதம் ச ஹாஸ்யம். நமக்கு ஏற்பட்டு இருக்கிற தோஷங்களிலிருந்தும் சாபம், பாவம், தரித்திரம், திருஷ்டிகள் அனைத்திலிருந்தும் விமோச்சனம் பெற்று கடன் எனும் துன்பத்திலிருந்து நம்மை விடுதலை செய்து செல்வ செழிப்போடு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க விநாயகரை இந்த முறையில் வழிபட்டு பின்னர் மாலையில் கோவிலுக்கு சென்று 16 வகையான பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் அவருக்கு செய்வதை கண்குளிர தரிசித்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.